மலர் போன்ற மாணவ மாணவிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன தகவல் தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு மூன்று நாட்கள் விடுமுறை, தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அந்த அப்டேட் பார்க்குறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர், Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே உடைய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது. இந்த முப்பத்தெட்டு மாவட்டத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்திற்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிப்பதற்கான அந்த அதிகாரம் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கிட்ட இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து மூன்று நாட்கள் எந்தெந்த மாவட்டத்திற்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கு லோக்கல் ஹாலிடே, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது தொடர்பாக ஊடகத்தலங்களில் நமக்கு நியூஸ் அப்டேட்டும் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதான் அந்த அப்டேட்டு. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். School colleges holiday announcement, பள்ளி கல்லூரிகளுக்கு மூன்று நாட்கள் விடுமுறை, வெளியான முக்கிய அறிவிப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே, அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு மூன்று நாட்கள் விடுமுறை அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மாணவர்கள் சற்று முன்பு மகிழ்ச்சியான செய்தி. இதில் பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி ஐயா நூற்றி தொண்ணூற்றி மூணாவது அவதார தின விழாவை, அதே மாதிரி மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில் திருவிழாவை ஒட்டி கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு மூன்று நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா உள்ளூர் விடுமுறை என்பது அறிவித்து மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா பாஸ் பண்ணியிருக்காங்க. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் மகா சிவராத்திரி விழா வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறுகிறது. இதேபோல் அடுத்த மாதம் மார்ச் நாலாம் தேதி ஐயா வைகுண்டசாமி அவதார தின விழா மற்றும் பதினோராம் தேதி மண்டைக்காடு பகவதி அம்மன் மாசிக்கொடை விழா நடைபெற இருக்கிறது. இதையொட்டி வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதியும் அடுத்த மாதம் நாலாம் தேதியும் பதினோராம் தேதியும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து மாநில அரசு அலுவலகங்கள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பாக வெளியான அப்டேட்டு. அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே உடைய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு போகிறீங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.